நான் வந்து வீரத்தமிழ் முன்னணியில விழுப்புரம் தென்மேற்கு மாவட்ட செயலாளராக இருக்கேன். இங்க என்னன்னா, நான் வந்து தனியார் நிறுவனத்துல வேலை செய்யறேன், சென்னையில வேலை செய்யறேன். ஆனா இங்க வந்து எல்லாரும் உள்ளூர்ல பொறுப்பாயின்னு இருக்கீங்க, சரிங்களா? இதுல எத்தனை பேர் வந்து கலந்துருக்காங்க? ஒன்றிய பொறுப்பாளர், தொகுதி பொறுப்பாளர், கிளை பொறுப்பாளர், எத்தனை பேர் கலந்துருக்கீங்க? நான் எதை சொல்றேன்னா, எதுக்காக இதை சொல்றேன்னா, எங்க இருக்கிறன்றது முக்கியம் இல்லை, எப்படி செயல்படுறோம் அதான் முக்கியம், சரிங்களா? அப்ப நான் ஒரு தனியார் நிறுவனத்துல வேலை செய்யறேன், ஆனா இங்க ஒரு நிகழ்வுனா அங்கிருந்து வரேன் பாருங்க, இந்த இடத்துல கலந்துக்கிறது பெரிய விஷயம் இல்லை. நான் அங்கிருந்து வேலையை விட்டுட்டு லீவும் போட்டுட்டு அங்கிருந்து அதுக்கு பெட்ரோல் செலவு பண்ணிட்டு இந்த இடத்துல வந்து நிக்கிறேன் பாருங்க, அதுதான் வேணும். இந்த இடத்துல, அதாவது உள்ளூர்லயே இருந்து செயல்படுறதை விட அங்கிருந்து ஒருத்தன் வந்து செயல்படுறான் பாரு. நான் அந்த மாவட்ட, அதாவது வீரத்தமிழ்ல மாவட்ட செயலாளர் என்ன காரணம், சும்மா கொடுக்கல யாரும், நாங்க வேலை செய்யறோம். அப்ப எந்த அளவுக்கு என்னுடைய உழைப்பு, ஈடுபாடு, பங்களிப்பு இருக்குன்னு நீங்க நினைச்சு பாருங்க. அதுதான் நான் உங்க எல்லாத்துலையும் அதான் கேட்கறேன் நான். இங்க வந்து அதுதான் எங்க இருக்கிற முக்கியம் இல்லை, எப்படி செயல்படுறோம், அதுதான் நான் இப்ப உங்ககிட்ட கேட்கறது. அடுத்தது என்னன்னா, நம்முடைய நான் ரெண்டே ரெண்டு தான் சொல்றது, வெயிலுக்கு நம்ம ரெண்டே ரெண்டு தான் ஃபாலோ பண்ணணும். இதை ஃபாலோ பண்ணா வெற்றி நமக்கு தான். என்னன்னா, ஒண்ணு நம்முடைய கடுமையான உழைப்பு, ரெண்டு நம்முடைய ஒற்றுமை. இது ரெண்டு இருந்தாலே போதும். நம்முடைய ஒற்றுமை என்னடா அப்படின்னு நினைக்கலாம். இப்ப அண்ணன் வந்து வேட்பாளராக வந்து நிக்க வச்சிருக்கோம், சரிங்களா? நாம இந்த கட்சியில எதுக்காக பயணிக்கிறோம்? நம்ம இனம் அழிவுபட்டிருக்கு, இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை. அப்ப எல்லாரும் களத்துல கட்சி கட்டுறதுக்கு ஓட்டு வாங்குறதுக்கு எல்லாருடைய பங்களிப்பு இருக்கணும். அப்ப நீங்க என்ன பண்ணணும்? உங்க கிளையில கிளைப்பட்டியல் எல்லாம் கொடுத்துருப்பீங்க. ஒரு சில ஊர்ல கிளைப்பட்டியல் உங்களால கொடுத்துருக்க முடியாது. ஏன்னா அந்த ஊர்ல வந்து கிளை, அதாவது உறுப்பினராக சேர்ந்துப்பாங்க, ஆனா கிளை பொறுப்பான செயல்பட விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற உறவுகளை ஆயிடுச்சு பேசுங்க. நீங்க வந்து கிளை பொறுப்பு கூட நீங்க வாங்க தேவையில்ல. நீங்க வெளியில இருக்கீங்களா, இல்ல சென்னையில இருக்கீங்களா, மெட்ராஸ் இருக்கீங்களா, இல்ல பெங்களூர்ல எங்க வேணாலும் இருங்க. தேர்தல் டைம்ல எப்படி நீங்க வாக்கு செலுத்த வருவீங்க தானே? அப்ப தேர்தல பூத் முகவரா நீங்க உட்காருங்க. இப்படி நீங்க சொல்லி பூத் முகவரா நீங்க போடுங்க. எதுக்காக பூத் முகவர் நம்ம சொல்றோம்னா, இது எல்லாமே இது அடங்குது. அதாவது எப்படின்னா, அதாவது முடியாதவங்க அவங்களால வர முடியாது. இப்ப ஒரு ஆள் இருக்காங்கன்னா அவங்களால என்ன பண்ண, பூத்துல உட்காரலாம். அதாவது எப்படின்னா, அதை சத்தவங்க ஓட்டு, வராதவங்க ஓட்டு நம்ம பிரிச்சு மற்ற கட்சிங்க எல்லாம் இதர கட்சி எல்லாம் பிரிச்சுக்குவாங்க. அப்ப நாம நம்ம கட்சிக்கு பிரிச்சுக்கலாம், இல்ல யாரும் பிரிக்க தேவையில்ல, மொத்த ஓட்டு உங்களுக்கா போதும், அந்த ஓட்டு வரைக்கும் போதும் அப்படிங்கிற மாதிரி நம்ம தடுக்கலாம். அதே மாதிரி அதாவது ஒரு ஊர்ல 10 பேர் இருக்கலாம், 20 பேர் இருக்கலாம். அப்ப அவங்க என்ன பண்ணலாம், 2-3 பூத்து முகவர் இருக்கலாம். அது வெளியில இருந்து முடியாதவங்க அழைச்சின்னு வரலாம். அது வெளியில இருந்து நீங்க வாக்கு கேட்கலாம். இந்த மாதிரி நீங்க பணியை நீங்க செய்யணும். இப்படி செஞ்சா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து வாக்கு வந்து அதிகரிக்கும். அடுத்தது நம்மளுடைய விவசாய சின்னம். ஒரு ஆலோசனை இருக்கு. சின்னம் அது வந்து நம்ம பெயிண்டால வரைவோம், இல்லை நீங்க பதாகை அடிப்பீங்க, போஸ்ட் அடிப்பீங்க, ஏதோ ஒரு விதத்துல நீங்க மக்களுக்கு தெரியப்படுத்துவீங்க.
வண்டி பயங்கரமா எடுக்கணும், எடுக்கணும்னா பண்ணலாம் திக்கு.
நான் ஒரு ஐடியா சொல்றேன். அதாவது ஈஸியா வந்து சீக்கிரமா நம்ம வந்து சின்னத்தை வந்து வரைஞ்சிடலாம். ஒண்ணும் இல்லை, நம்ம பெயிண்ட் அடிப்பாங்கல்ல, ஸ்ப்ரே பெயிண்ட், அந்த கன்னு, அது ஒண்ணு வாங்கிக்கோங்க. அதிகபட்சம் ஒரு 3000 4000 அவ்வளவுதான் செலவாகும். அதுக்கப்புறம் ஒரு கம்ப்ரஸர், அது ஏர் கம்ப்ரஸர், அதுக்கு ஒரு இன்ஜின், அந்த இன்ஜின் மூலியமா ஏரை வந்து கம்ப்ரஸ் பண்ணி பெயிண்ட் பண்ற மாதிரி அது.
ஆ
அதுக்கப்புறம் அச்சு, சின்னத்தோடைய அச்சு இருக்குல்ல, அதை வந்து நம்மளுக்கு தேவையான வடிவத்துல ஒரு பெரிய சவறு பெரிய சவறு அளவுக்கு, சின்ன சவறு சின்ன சவறு அளவுக்கு நம்ம அந்த வடிவம் பண்ணிட்டு அப்படியே ஒரு 5 நிமிஷம் தான் அப்படியே ஸ்ப்ரே பண்ண திரும்பி பார்க்குற இடம் ஃபுல்லா நம்ம சின்னமா இருக்கும்.
வணக்கம்ண்ணா. மாமா மாமா வீட்டில் தான் இருக்கேன். நான் வந்து மெயின் ரோடு
ஒரு மக்களுக்கு பார்க்குற பார்வை எப்படி தோணும்னா, சின்னம் வந்து ஒரு அதிமுக சின்னமோ இல்லை திமுக சின்னமோ விஜய் சின்னமோ ரெட்டையில பார்க்குற பார்வை தெரியும்.
நான்
எந்த சின்னம் அதிகமா இருக்கோ அப்போ அதுதான் வெள்ள போகுது, அதுதான் ஓட்டு போகணும் அப்படிங்கிற எண்ணம் மக்களுக்கு தோணும். நம்மளுக்கே அப்படிதான் தோணும், நம்ம கட்சியில இல்லாதப்ப. அப்ப நம்ம சின்னம் திரும்பி அதாவது சொல்லுவாங்க ஒரு காமெடியில, திரும்பி அப்படி திரும்பி அந்த சந்தானம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி திரும்பி பார்க்குற இடம் கூட நம்ம சின்னமா இருக்கும். அதுக்கு ஒவ்வொருத்தரும் வந்து நம்ம சின்னத்தை கொண்டு போறதுக்கு இந்த வேலையை நீங்க செஞ்சீங்கன்னா கண்டிப்பா ஒரு கிளை ஃபுல்லாவே ஒரு வீடு முழுக்க நீங்க சின்ன போய் சேர்த்துடலாம். இது எளிமையா செய்யறது, அதை குறிப்பிட்டு அதாவது குறைந்த நேரத்தில் நீங்க செஞ்சிடலாம். அதே மாதிரி பிரச்சாரம் வந்து அண்ணன் வந்து வேட்பாளர் வச்சு நம்ம பண்ண முடியாது. நாம தொகுதி பொறுப்பாளராக இருக்காங்க, அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம கிளையில பிரச்சாரம் பண்ணியிருப்போம், ஒன்றியத்தில் பிரச்சாரம் பண்ணியிருப்போம், தொகுதியில பிரச்சாரம் பண்ணியிருப்போம், மாவட்ட அளவில் பிரச்சாரம் பண்ணியிருப்போம். இப்ப இத்தனை பேரும் ஒற்றுமையா நின்று ஒரு கிளை ஃபுல்லாவே இறங்கி வேலை செய்யணும். அதாவது ஒரு ஒன்றியம் ஃபுல்லா கவர் பண்ணணும். அதாவது பிரச்சாரம் பண்ணாத ஏரியாவே இருக்கக்கூடாது. எல்லா ஏரியாவையும் நீ பிரச்சாரம் பண்ணிருக்கணும். எல்லா ஏரியாவையும் உன் சின்னத்தை போயிருக்கணும். எல்லா ஏரியாவுக்கும் நீ ஆட்சிக்கு வந்தா, அதாவது வென்றா நீ என்ன பண்ணுவ, துண்டறிக்கை மூலமா நீ கொண்டு போய் சேர்க்கணும். இதெல்லாம் நீ சேர்த்தாங்க. ஒரு வீட்டுக்கு போனா நம்ம துண்டறிக்கை இல்லாம இருக்கக்கூடாது. அதுதான் இப்படி மத்த இது முன்னாடி நீங்க பாத்துருப்பீங்க, அதிமுக திமுக அந்த துண்டு பிரச்சாரம் பாத்துருப்பீங்க. ஆனா நம்மளுக்கு இருக்காது. டிவியில பாப்பீங்க, நம்ம சின்ன நம்மளாம் நம்ம காட்டவே மாட்டாங்க அப்படின்னு. ஆனா இப்ப காட்டுறாங்க. அந்த மாதிரிதான் இப்ப நம்ம சின்னதை போய் சேர்த்துறோம். அடுத்து நம்ம என்ன செய்ய போறோம், அது வந்து துண்டறிக்கை எல்லா ஊர்லயும் போய் சேர்க்கிற அளவுக்கு அந்த ஒன்றிய பொறுப்பாளர், அதாவது ஒன்றியத்தில் இருக்கிற 12 ஊர் வருதுன்னா அந்த 12 ஊருக்கு அந்த ஒன்றிய பொறுப்பாளர் ரெஸ்பான்ஸ். அவங்க அந்த ஒன்றியத்தில் இருக்கிற எல்லா வீட்டுக்கும் அந்த துண்டறிக்கை சேர்த்து கொடுக்கணும். அவங்கள அதுக்கு எல்லாத்தையும் நம்ம எதிர்பார்க்க தேவையில்லை. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு நிதி போட்டு அந்த அந்த கிளைக்கு எல்லா கிளைக்கும் போற மாதிரி எல்லா வீட்டுக்கு போற மாதிரி துண்டறிக்கை ரெடி பண்ணுங்க. அவங்க தான் அந்த ஒன்றியத்துக்கு சின்னத்தையும் போய் சேர்க்கணும். இப்படி எல்லாரும் ஒவ்வொருத்தரும் வேலையை பிரிச்சு செஞ்சீங்கன்னா ஈஸியா எல்லாமே பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பிரச்சாரம் எப்படி பண்ணுவீங்க? இப்ப நான் வந்து நாம் தமிழர் கட்சிக்காரன், நான் ஒருத்தவங்கள்ட்ட வாக்கு கேட்கறேன். நம்ம வாக்கு கேட்கறேன், அவனா என்ன பண்ண நினைப்பான், அவன் அந்த கட்சிக்காரன், அவன் அந்த சின்னதான் வாக்கு கேட்பான் அப்படின்னு நினைப்பான். இதுவே இன்னொன்னு, கட்சியிலே இல்லாதவங்க இந்த சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க, நல்ல கட்சிப்பா வாக்கு செலுத்துங்க அப்படின்னு கேட்டாலும் போடுவாங்க. ஏன் தெரியுமா? அவன் கட்சியிலே இல்லாதவன் நல்ல பையன், அவன் சொல்றான் பாப்பா நம்ம கட்சி நல்ல கட்சி தான்ப்பா அப்படின்னு நினைப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி தேர்தல் டைம்ல நம்மளுக்கு ஆதரவா கட்சியில இல்லாதவங்க நமக்கு ஆதரவா இருப்பாங்க. அவங்கள வந்து நம்மளுடைய பேச்சு, அதாவது அண்ணனுடைய பேச்சை வந்து ஸ்டேட்டஸா வைக்க சொல்லுங்க. அது இல்லாம ஒரு ஒரு கிளையும் உங்க ஊர்ல, அதாவது கட்சி கிளை, அதாவது கட்சி குழு இல்லாம வாட்ஸ்அப் குழு இல்லாம பொதுவான ஒரு குழு ஒண்ணு இருக்கும், வாட்ஸ்அப் குழு. அந்த குழுவுல இந்த வாழைப்பழத்துல ஊசி சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி வந்து அண்ணன் காணொலிய ஒண்ணு ஒண்ணா அந்த தேர்தல் டைம்ல போட்டு இருக்கு. ஒரே ஒரு முட்டை 10 போட்டாலும் பார்க்க மாட்டாங்க, அது ஒரு தொல்லையாவும் இருக்கும். ஒரு ஒரு நாளைக்கு ஒண்ணு ஒண்ணு போடுங்க. அதை பார்த்தாவே என்ன பண்ணுவாங்க, நம்ம பிரச்சாரம், அதாவது நம்ம பிரச்சாரம் பண்ண முடியலனாலும் அப்படியும் பண்ண முடியலனாலும் இப்படியாச்சும் போய் சேர்த்து விடுங்க. இப்படி சேர்த்தா போதும். நீ வந்து யூடியூப்ல தான் போடணும் அப்படின்னா எல்லார் கையிலும் வாட்ஸ்அப் இருக்கு, அதாவது போன் இருக்கு, எல்லாத்துக்கும் வாட்ஸ்அப் இருக்கு, கண்டிப்பா பார்ப்பாங்க. குழுவில் இருப்பாங்க, தனிப்பட்ட முறையில கூட நீங்க வந்து அனுப்பலாம். ஒரு நாளைக்கு ஒண்ணு அப்படி செலுத்தினாவே எல்லாத்துக்கும் நம்மளுடைய கட்சி தெரிஞ்சிடும், நம்ம சின்னம் தெரிஞ்சிடும், நம்ம வந்தா என்ன செய்வோம் அப்படின்றது தெரிஞ்சிடும். அதுக்காக தான் இது நம்ம இந்த ஒற்றுமையா நின்று, அதாவது நீ பெரியவன் நான் பெரியவன் அப்படின்னு எண்ணம் கொள்ளாம நம்மளை விட நம்ம இனமும் மொழியும் பெருது அப்படின்னு நினைச்சு களத்துல ஒற்றுமையா நின்னு வேலை செஞ்சோம்னா கடுமையான உழைப்பு, அதாவது கடுமையான உழைப்பு எப்படி இது வரைக்கும் நம்ம கட்சி வளர்றதுக்கு நம்மளை அதை நம்ம பொறுப்புக்கு வேலை செஞ்சிருப்போம். சரிங்களா? நிறைய வேலை செஞ்சிருப்போம், நிறைய வச்சிருப்போம், நேரம் காலம் பணம் இது எல்லாத்தையும் செலவு பண்ணியிருப்போம். அதாவது இது வந்து அதாவது விதைக்கிற நாளா நம்ம அதை கருதணும். இப்ப நம்ம அறுவடைக்கான நாளம் காலம். அப்ப இது வரைக்கும் வேலை செஞ்சது அது முக்கியம் கிடையாது. இதுக்கப்புறம் இது வந்து போர்க்கான நாள் காலம். இந்த போர்க்காலம் காலத்துல நீ எப்படி வேலை செய்கிற, எப்படி களமாடுற, எப்படி வந்து சென்று போய் சேர்க்கிற, எப்படி நீ கொள்கையை போய் சேர்க்கிற, எப்படி நீ ஒரு ஊர்ல 10 ஓட்டு வாங்கியிருப்ப, 50 ஓட்டு வாங்கணும். ஒரு ஒண்ணும் இல்லை, நான் ஒண்ணே ஒண்ணு உங்களுக்கு கேட்டுருந்தேன், ஒரு பூத்துக்கு 100 ஓட்டு உங்களால வாங்கி கொடுக்க முடியுமா? இதை வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா சரியா, கண்டிப்பா நம்ம வேட்பாளர் வெல்ல வச்சிடலாம். இல்லையா அண்ணனுடைய இலக்கு, நம்முடைய கட்சியுடைய இலக்கு ரெண்டாவது தேர்தல் ரெண்டாவது பிடிக்கணும், கண்டிப்பா ரெண்டாவது பிடிச்சிடணும். அதுக்கு நீங்க இந்த வேலை செய்யுங்க, தயாரா இருக்கீங்களா? அதுதான் நம்ம கேட்கறது. இப்ப என்னன்னா அண்ணா அதாவது வேட்பாளர் பார்த்துக்குவாரு, மாவட்டம் பார்த்துக்குவாரு, ஒன்றியம் பார்த்துக்குவாரு, தொகுதி அப்படின்ற எண்ணமே கொள்ளக்கூடாது. எல்லாரும் இங்க வந்து தளபதிகள் தான், நாம் தமிழர் எல்லாருமே தளபதி தான். எல்லாரும் ரெஸ்பான்ஸ் எடுத்து இந்த தேர்தலில் நீ எந்த அளவுக்கு கட்சியை கொண்டு போய் சேர்க்கிறியோ, எந்த அளவுக்கு நீ சின்னதை கொண்டு போய் சேர்க்கிறியோ, இப்ப கொள்கையை கொண்டு போய் சேர்க்கிறியோ, அதுதான் வந்து அந்த சட்டமன்ற தேர்தலுக்கும் வாக்கு வாங்குறதுக்கு தேவையா, அதான் உதவியா இருக்கும். அதே மாதிரி உள்ளாட்சி மன்ற தேர்தலுக்கும் நீ வாக்கு வாங்குறதுக்கு எளிமையா இருக்கும். நீ தான் அந்த இடத்துல நிக்க போற, ஒரு ஒன்றியமோ ஒரு மாவட்டமோ நீ தான் நிக்க போற. அப்படி இந்த நேரத்துல வேட்பாளரின் கட்சியை நீ பயன்படுத்திங்கன்னு நான் சொல்றேன் நான். சரிங்களா? இது எல்லாமே உன்னுடைய நீ அடுத்த கட்டத்துக்கு ஒரு ஒன்றியமா மாவட்டத்துக்கோ உருவாகிறதுக்கு நீ இந்த வேலையை நீ செய்யற அப்படி நீ பயன்படுத்தின்னு இந்த கட்சியை வளர்க்கறதுக்கு உன்னால முடிஞ்ச அளவுக்கு எப்படி கடுமையான உழைப்பு கொடுத்து இரவும் பகலுமா, அதாவது அண்ணா சொல்றாரு, இந்த கட்சிக்காக என்ன தியாகம் செய்யற, தியாகம் செய்யணும்டா.
அதாவது இந்த பூமியே ஒரு வாடகை வீடு, சரிங்களா? அப்படி நம்ம உணர்ந்து வந்திருக்கோம், சரிங்களா? நமக்கு எதுவுமே நிரந்தரம் கிடையாது. அப்ப அடுத்த தலைமுறைக்கு போராட வேண்டிய கடமை யாரும் நம்ம வந்து கடத்தக்கூடாது. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்மளே இதை சரி பண்ணிட்டு போகணும். அதுக்கு நம்ம ஒற்றுமை தேவை, நம்ம கடுமையான உழைப்பு, இது ரெண்டும் தேவை.
தூங்க வச்சிரும்.
நம்ம வந்துருக்கோம். இதை மட்டும் நீங்க
ஒற்றுமை தேவைப்படுகிறது. குறிப்பா தேர்தல் நேரத்துல இந்த ஒற்றுமை என்பது இன்னும் அளவுக்கு அதிகமா தேவைப்படுது என்பதுதான் என்னுடைய கருத்தா இருக்கு. குறிப்பா வேட்பாளரை ஒரு சிலருக்கு பிடிக்காம இருக்கலாம், தொகுதி தலைவரை ஒரு சிலருக்கு பிடிக்காம இருக்கலாம், தொகுதி செயலாளரை பிடிக்காம இருக்கலாம், மாவட்ட தலைவரை பிடிக்காம இருக்கலாம். தேர்தல் நேரத்துல அவர் பிடிக்கும் இவர் பிடிக்கும் என்பதை நாம பார்க்காம நம்முடைய தத்துவம் நமக்கு பிடிச்சிருக்கு, அண்ணன் சீமான் அவருடைய அரசியல் நமக்கு பிடிச்சிருக்கு என்ற அடிப்படையில நம்முடைய கருத்தியலுக்காக நாம வேலை செய்ய வேண்டிய தேவை இருக்கு. Thirukovilur ல இருந்துதான் ஒரு நண்பர் தெரியப்படுத்தினாரு. அவருடைய பெயர் எனக்கு தெரியல. குறிப்பா பாராளுமன்ற வேட்பாளரா நான் நிக்கிறேன். நீங்க இப்ப மக்களை சந்தித்து வாக்கு சேகரிக்கிறீங்கன்னா, கிளையில ஒருத்தர் வார்டுல ஒருத்தர் ஓட்டு கேட்கிறாங்கன்னா நீங்க என்ன நினைச்சு கேட்காதீங்க. அந்த இடத்துல அடுத்து நீங்க தான் கவுன்சிலருக்கு நிக்க போறீங்க. அந்த இடத்துல உங்களுக்கு எத்தனை வாக்கு வருது இந்த தேர்தல் மூலமா அதை பயன்படுத்திக் கொள்ளுங்க. அடுத்து நீங்க அந்த இடத்துல வார்டு கவுன்சிலர் ஆக போறீங்க. அதற்கு இந்த தேர்தல் என்பது ஒரு முன்னோட்டம். அதையும் நீங்க தெளிவா பயன்படுத்திக்கணும் என்பது என்னுடைய விருப்பம். தொடர்ந்து நம்ம களப்பணி செய்வோம். ஏன்னா நிறைய உறவுகள் கட்டமைப்பு குறித்து ஆகச்சிறந்த கருத்துக்களை இந்த அவையில பதிவு பண்ணியிருக்காங்க. முக்கியமா நாம் தமிழர் கட்சியில பேசுற ஒவ்வொருத்தரும் பொருளாதாரத்தை சரி செய்வதற்கு, முடிந்தவரை சரி செய்வதற்கு, இப்ப கடைசி நேரத்துல நமக்கு எப்படியாச்சும் பொருளாதாரம் நம்ம கைக்கு வந்துடும். உலக தமிழர்கள் நம்மளை கைவிட மாட்டாங்க. அந்த பொருளாதாரம் நமக்கு வந்துடும். அந்த முதல்ல 5-6 நாள் 10 நாள் களப்பணி செய்யறதுக்கு நமக்கு பொருளாதாரம் என்பது தடையா இருக்கும். அந்த தடையை நாம எப்படி சரி செய்ய போறோன்றத இந்த 10 நாட்கள்ல நம் உறவுகளிடமிருந்து பேசி அதை சரி செஞ்சிருவோம். நம்ம அதற்கு நம்ம தயாராகிடும். ஏன்னா முதல் 10 நாள் தேர்தல் பணி தொடங்குறதுக்கு பொருளாதாரம் சிக்கலா வந்து நின்றும். அதனால கவனமா உறவுகள் வந்து இந்த 10 நாட்களை பயன்படுத்திக்கணும். அதே போல வேட்பாளர் வந்து 16 நாள் பிரச்சாரத்துக்கு ஒதுக்குறாங்கன்னா 6 தொகுதி இருக்கு. 2 நாள் 3 நாட்கள் தான் போக முடியும், அப்படிதான் முடியும். இப்ப 10 நாட்கள் இருக்கு. இன்னும் மார்ச் 8 தான் அறிவிப்புன்றாங்க. அதற்கு முன்பு 10 நாட்கள் இருக்கு. இந்த 10 நாட்களும் வேலை செய்யறதுக்கு நான் தயாரா இருக்கேன். அன்னைக்கு சீமான் அவர்கள் எப்போது வேட்பாளர் அறிவிச்சாரோ அன்றிலிருந்து நான் களப்பணி செய்யணும், நான் வேலை செய்யணுன்றதுதான் என்னுடைய விருப்பமா இருக்கு. அதனால 10 நாட்கள், இந்த 10 நாட்களும் மக்களை சந்திக்கிறதா இருந்தாலும் சந்திக்கலாம், இல்ல கிளை கட்டமைப்பு பண்றது, கிளையில இருக்கக்கூடிய நம்ம உறவுகளை சந்தித்து பேசுறதுனாலும் பேசலாம். இந்த 10 நாட்களை வேட்பாளர் வந்து அந்த பகுதியில வந்து உறவுகளை சந்தித்து பேசினார் என்ற ஒரு நிலையை வந்து நம்ம உருவாக்கிக்கலாம். அதற்கு எல்லா தொகுதி உறவுகளும் களமாடணும் என்றது என்னுடைய வேண்டுகோள். குறிப்பா நாம சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை களப்பணி செய்வோம். இது போர் வந்துருச்சு, சனிக்கிழமை வரட்டும் ஞாயிற்றுக்கிழமை வரட்டும்னு நாம காத்திருக்க முடியாது. ஒவ்வொரு நாளும் நம்ம வேலை செய்யணும், ஒவ்வொரு நாளும் வேலை செய்யணும். அதற்கு என்ன திட்டமிடுதலோ, 7 நாளும் ஒருத்தரால வந்து வேலை செய்ய முடியாது அப்படின்ற ஒரு சூழல் இருக்கும். அவருடைய பணி வேலையை விட்டு வர முடியாது. அவர் மட்டுமே நம்ம கட்சியில இல்லை, இன்னும் பல பேர் இருக்காங்க. தொகுதி தலைவர் செயலாளர்கள் ஒரு பட்டியல் எடுக்கணும். இப்ப திண்டிவனத்துல ஒரு 3 தொகுதியா பிரிச்சிருக்குன்னா அந்த இடத்துல பொறுப்பு எடுத்துக்கணும். தொகுதி தலைவர் செயலாளர்கள் 15 நாள் பிரச்சாரம்னா 15 நாள்ல நாம எப்படி களப்பணி செய்ய போறோம், எத்தனை பேர் போக போறோம். சட்டமன்ற தேர்தல்ல பாராளுமன்ற தேர்தல்ல எனக்கு தெரிஞ்சு நாம மக்களை, நமக்கு நேரம் குறைவா இருந்ததுல ஒரு முறை மக்களை சந்திச்சிருப்போம். அப்போது நம்ம இடம் கிளை கட்டமைப்பு அந்த அளவுக்கு வலுவா இல்லை. ஒரு சில இடங்கள்ல 2 முறை சந்திச்சிருக்கலாம். இந்த முறை கிளை கட்டமைப்பை நம்ம ஏற்படுத்திருக்கோம், தொகுதியை நம்ம பிரிச்சிருக்கோம், 3ஆ பிரித்து வேலை செய்ய போறோம். அதனால இந்த தேர்தல்ல ஒவ்வொரு வார்டுல இருக்கக்கூடிய மக்களை 3 முறையாவது சந்திக்கணும். நம்ம துண்டறிக்கையை வந்து மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணும். குறிப்பா தொகுதி தலைவர் செயலாளர்கள் எல்லாம் அந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் 50 நபர்களை, குறைந்தபட்சம் 50 நபர்களாவது வாக்கு சேகரிப்புல ஈடுபடணும் உறவுகளை. ஏன்னா எதிரி வந்து முடிவு பண்ணிடுறான் நம்முடைய பலம் எது பலகீனம் எது. நம்ம குறைந்த எண்ணிக்கையில வரதால மக்களுக்கே தற்சோர்வு நடைபெற்றது. இவங்க குறைந்த எண்ணிக்கையில தான் வராங்க, நமக்கு தெரியும் 10 பேர் போனாலும் நாம புலிகள்னு சொல்லிட்டு, ஆனா மக்களுக்கு தெரியாம இருக்கு. அதனால பெருமளவுல சென்று மக்கள் கிட்ட துண்டறிக்கை கொடுக்கறது, அந்த பணியில ஈடுபடணும். முக்கியமா இந்த கலந்தாய்வோட நம்ம பேசுறதோட நம்ம கேட்கறதோட முடிச்சிடாம அடுத்து வேலை செய்யணும். அந்த வேலை செய்யறது என்பது நம்ம பட்டியல் எடுக்கணும். இன்றைய நாளுக்கு 50 பேர் என்னுடைய தொகுதியில களப்பணி செய்ய போறாங்க. அவர்களுக்கு முன்பே அழைப்பு கொடுத்து பேசி உறுதிப்படுத்தி காலையில வாங்க, மதியம் ஓய்வு எடுத்துக்கலாம், ஒன்னும் பிரச்சனை கிடையாது. மாலை நேரத்துல மக்கள் இருக்கக்கூடிய நேரத்துல வாக்கு கேட்கணும். மதிய நேரத்துல எல்லாம் போயிட்டு நம்ம வாக்கு கேட்கும் போது வீடு பூட்டி இருக்கும், மக்கள் இருக்க மாட்டாங்க, எல்லாம் வேலைக்கு போயிருப்பாங்க. இதுவே 6 மணிக்கு மேல நம்ம மக்களை சந்திக்கும் போது எல்லாருமே வீட்டுலதான் இருப்பாங்க. நம்ம அது போன்ற நேரத்தை பயன்படுத்திடணும். மிகவும் வேகமா நம்ம வேலை செய்யணும். அதே போல வேட்பாளர் வரும்போது இப்ப Thirukovilur தொகுதினா 3 தொகுதியா பிரிச்சிருக்கீங்க, சில இடத்துல 4-5 தொகுதியா கூட பிரிச்சிருக்கலாம். அந்த இடத்துல ஒட்டுமொத்த நபர்களும் நாம ஒருங்கிணைந்து நாம தேர்தல் பரப்புரையில நாம ஈடுபட்டுக்கலாம். அந்த நாளை மட்டும் நம்ம பயன்படுத்திக்கலாம். மற்ற நாட்கள்லயும் நம்ம இப்ப விக்கிரவாண்டியில இருக்கக்கூடிய உறவுகள் நாம எல்லாருமே சேர்ந்து ஒரு இடத்துல போயிட்டு வாக்கு கேட்கிறோம் அப்படின்றது பண்ணாதீங்க, அது வளர்ச்சி கிடையாது. அப்படி பண்ண போறதில்லை யாருமே.
அப்படி இருந்தும் நான் என்னுடைய வார்த்தைகளை நான் சொல்லிடுறேன், அப்படி பண்ணாதீங்க. ஒவ்வொரு தொகுதிக்கும் 50 பேர் சென்று வாக்கு கேட்கிற மாதிரி நம்ம ஏற்பாடு செய்வோம். அதற்கான திட்டமிடுதல் நம்ம செய்வோம். இது ஒரு விஷயம். அதே போல வாகன பிரச்சாரம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வாகன பிரச்சாரத்துக்கு பொருளாதார நெருக்கடி நம்ம கைகளை கடிக்கும், அந்த அளவுக்கு நமக்கு சிக்கல் ஏற்படுத்தும். ஒரு டாடா ஏசி நீங்க ஒரு நாள் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தினா குறைந்தபட்சம் 5000 ரூபாய் செலவாகும். அது ஒளி பெருக்கி ஒளி வாங்கி, அப்புறம் வாகனம் ஓட்டக்கூடிய ஓட்டுநருக்கு அவருக்கு கூலி, அப்புறம் அவருக்கு உணவு, குறைந்தபட்சம் 5000 செலவாகும். 20 நாள் பிரச்சாரத்துக்கு ஒதுக்குனாலும் 20 நாளுக்கு ஒரு வாகனம் வச்சாலே 1 லட்சம் ரூபாய் செலவாகும். அப்படி ஒரு சூழல் இருக்கு. அப்ப 3 தொகுதி, ஒரு தொகுதியில வந்து நம்ம 3ஆ பிரிக்கிறோம். அந்த ஒரு தொகுதியில 3 வாகனத்தை நம்ம வைக்கிறதுக்கு முன்னேற்பாடா நம்ம தயாராகணும். ஏன்னா நம்ம மக்களை சந்தித்து நம்ம துண்டறிக்கை நம்ம கொடுத்துருக்க மாட்டோம். ஆனால் வாகன பிரச்சாரம் வைப்பதன் மூலமாக மக்கள் கிட்ட நம்முடைய விவசாய சின்னமோ, நாம் தமிழர் கட்சி அரசியலோ, நாம் தமிழர் கட்சி கொள்கையோ ஒவ்வொரு நாளும் அவர்கள் காது வழியாக செவி வழியாக சென்றடையும். அப்ப அது பிரச்சாரத்தின் போது நமக்கு மிக மிக அவசியமா இருக்கும். அது நம்ம கடைசி ஒரு 2 நாள் பயன்படுத்திக்கலாம், 3 நாட்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு நினைச்சு உறவுகள் விட்டுறாதீங்க. உண்மையாவே இந்த தேர்தலை நம்ம மிக சிறப்பா கையாளலாம். பொருளாதார நெருக்கடி இருந்தாலும் அதை மீறி நாம சிறப்பா நம்ம களப்பணி செய்யலாம். வாகன பிரச்சாரம் சொல்லும் போது இந்த கருத்தையும் நான் சேர்த்து சொல்லிக்கிறேன். குறிப்பா நம்ம கட்சியிலேயே இந்த ஒளி வாங்கி ஒளி பெருக்கி வச்சிருக்கிறவங்க இருப்பாங்க. இப்ப திண்டிவனத்துல ஒரு வழக்கறிஞர் வச்சிருக்காரு அவர் வீட்டுல. இப்ப அவர்கிட்ட நான் முன்னாடியே தெரியப்படுத்திட்டேன், அதை நான் எடுத்துட்டு வந்துருவேன். அவருக்கு ஒரு குறைந்த எண்ணிக்கையில குறைந்த வாடகையில நம்ம கொடுக்கலாம். ரொம்ப நெருங்கிய நண்பர், நம்ம கட்சிக்காக ஒரு தியாகம் பண்றவர்னா அதை இலவசமா கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்படி யாராச்சும் இருந்தாங்கன்னா முன்னாடியே சொல்லிடுங்க அவங்க கிட்ட. ஏன்னா கடைசி நேரத்துல வந்து அவங்க தரதுக்கான வாய்ப்பு இருக்காது. ஏன்னா எல்லா கட்சியும் சூழ்ந்துக்குவாங்க, எனக்கு கூட நான் இவ்வளவு பணம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. நம்ம முன்னாடியே இது போன்ற செலவுகளெல்லாம் நம்ம குறைச்சிக்கலாம். குறைச்சிக்கிட்டு நம்ம களப்பணி செய்யலாம். நான் களமாடுறதுக்கு தயாரா இருக்கேன். நீங்க எப்போது எந்த நேரத்துல அழைத்தாலும் நான் களப்பணி செய்யறேன். உங்களோட நான் நிக்கிறேன், உங்கள ஒருவனா நிக்கிறேன். குறிப்பா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. எனக்கு இப்படி ஒரு இடத்த நீங்களே தான் கொடுத்துருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி.
தற்சார்பு பொருளாதாரம் எங்க கொள்கங்க, தற்சார்பு பொருளாதாரம் எங்க கொள்கங்க, டாஸ்மார்க் பொருளாதாரம் உங்க கொள்கங்க, டாஸ்மார்க் பொருளாதாரம் உங்க கொள்கங்க, நாட்டு மக்கள் நலம் எல்லாம் எங்க கொள்கங்க, நாட்டு மக்கள் நலம் எல்லாம் எங்க கொள்கங்க, வீட்டு மக்கள் நலம் மட்டும் உங்க கொள்கங்க, உங்க வீட்டு மக்கள் நலம் மட்டும் உங்க கொள்கங்க. வரப்போகுது வரப்போகுது மாற்றம், சீமா வந்தா தானே தமிழ்நாட்டுக்கு ஏற்றம்.